அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் எப்படி எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார், கனவில் கூட இது நடக்காது என்று நினைத்த விஷயம் எப்படி நடந்தது, அதற்கான பின்னணி காரணிகள் என்ன, என்னென்ன விஷயங்கள் எல்லாம், என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் அந்த சந்திப்பை ஒழுங்குபடுத்தின, அலெக்சாந்தர் என்ற அந்த டிஐஜி செய்த வேலை திட்டங்கள் என்ன என்பது பற்றிய முழுமையான அந்த வரலாற்று பின்னணியை உள்ளடக்கிய ஒரு வீடியோ பதிவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் என்னுடைய சேனல்ல பார்ட் 1 என்ற பேர்ல, பாகம் 1 என்று. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவு வந்து சேருது. அந்த வீடியோ பதிவை பார்க்காதவர்களுக்கு ஐ பட்டன்லையும் அதனுடைய லிங்கை தாரன், என் ஸ்கிரீன்லையும் அதை நான் போட்டு விடுறேன். அதே போல அந்த வீடியோவினுடைய லிங்கை என்னுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போட்டு பின் பண்ணி விடுறேன். அதை பார்த்துட்டு இங்க வந்தீங்கன்னா தான் இதனுடைய முழுமையான வரலாறும் உங்களுக்கு தெரிய வரும். பல திருப்பு முனைகள், பல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் அந்த வீடியோலையும் இருக்கிறது, இந்த வீடியோலையும் இருக்கிறது. எனவே அதனுடைய தொடர்ச்சி இது என்றபடினால ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவு உங்களுக்கு கிடைக்கும்ன்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவில் எம்ஜிஆர் அவர்களுடைய இல்லத்துக்கு இப்ப அன்ரன் பாலசிங்கமும் அவருடைய குழுவினரும் இப்ப வந்து விட்டார்கள். எம்ஜிஆர் அவர்களும் இப்ப இன்முகத்தோடு அவர்களை வரவேற்று இப்ப சம்பாசனை தொடங்கிவிட்டது. இந்த சம்பாசனையில பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பல கேள்விகளை தொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த கேள்விகள் எல்லாம் பயங்கரமான கனமான கேள்விகளாக இருக்கின்றன. பல விஷயங்களை உள்ளடக்கிய கேள்விகளாக இருக்கிறது. இலங்கையிலே மேற்கொள்ளப்படுகிற இன ஒடுக்குமுறைகள், தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றிய கேள்விகள், புலிகளை வந்து கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகள் என்று சொல்லி அழைக்கின்ற, ஏன் அப்படி அழைக்கிறார்கள் என்பது பற்றிய சில பல கேள்விகள், இந்திய மத்திய அரசு புலிகளுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கதில்லை, அதே போல கருணாநிதி அவர்கள் ஒழுங்கு செய்த கூட்டத்துக்கு நீங்களே போக இல்லை, உங்களுடைய கொள்கை என்ன, உமா மகேஸ்வரனுடனான பிரச்சனை என்ன, இப்படி ஏராளமான கேள்விகளை கேட்க தொடங்கினார் எம்ஜிஆர். அன்ரன் பாலசிங்கம் அவர்களுக்கே அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் சொன்ன பதில் எம்ஜிஆரையும் வியக்க செய்திருக்கிறது. உண்மையிலே அன்ரன் பாலசிங்கம் அவர்களை ஏன் மதி உரைஞர் என்று சொல்லி நாங்கள் அழைக்கிறோம் என்பதற்கு இந்த ஒரு உரையாடலை ஒரு சாட்சியாக இருக்கும். அதே போல இவர் சொன்ன அந்த காத்திரமான பதில்கள், தெளிவான பதில்கள் எல்லாமே எம்ஜிஆரை கூட வியக்க வச்சு ஒரு பெரிய திருப்புமுனையை கொண்டு வரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான உதவியை செய்யறதுக்கு கூட எம்ஜிஆரை திசை திருப்பி இருக்கிறதுன்னு சொன்னா மிக இல்லை. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ள போய் என்ன சம்பாசனைகள் நடந்தது என்பதை பற்றி முழுக்க தெளிவாக பார்த்துக் கொள்ளலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். இந்த சந்திப்பினுடைய ஆரம்பத்துல அன்ரன் பாலசிங்கம் அவர்கிட்ட எம்ஜிஆர் கேட்ட முதலாவது கேள்வியே, ஏன் உங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இந்த சந்திப்புக்கு வர இல்லை?
அவரை நான் சந்திப்பதற்கு ஆசையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறேன் என்பதை அவருக்கு சொல்லுங்கள் என்ற ஒரு விஷயத்தை எம்ஜிஆர் அவர்கள் முதலே சொல்லிக் கொண்டார். இதுக்கு அடுத்ததாக அவர் கேட்ட கேள்விதான் எல்லோரையும் சங்கடப்படுத்தி விட்டது. உண்மையிலேயே பதில் சொல்றதுக்கு மிகவும் கடுமையான ஒரு கேள்வி. திறமான ஒரு பதிலை அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் எம்ஜிஆருக்கு சொல்றார். அந்த கேள்வியை கேட்டு, அந்த விஷயத்தை கேட்டு எம்ஜிஆர் அவர்களை வியந்து போய் சிரித்து விட்டுட்டார். என்ன விஷயம்டா, நீங்க கருணாநிதி அவர்கள் ஒழுங்கு செய்த அந்த கூட்டத்துக்கு ஏன் போகவில்லை? இதுதான் அந்த கேள்வி. அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் சொன்ன விஷயம், அந்த கூட்டம், அந்த அழைப்பு என்றது எல்லா போராளி இயக்கங்களையும் ஒற்றுமைப்படுத்துகிற ஒரு விஷயம் இல்லை. அதுக்குள்ள உள்நோக்கம் இருக்கிறது. நீங்கள் அதற்கான ஒழுங்குகளை, நீங்கள் அதற்கான தயார்படுத்தல்களை செய்து கொண்டிருக்கும் போது தான் முந்திக் கொள்ளணும் என்றதுக்காகவும், உங்களுக்கு ஒரு போட்டித்தன்மையை உருவாக்கணும் என்றதுக்காகவும், இந்த ஒற்றுமையை உருவாக்கியவர் நான் தான் என்ற அந்த தேவைக்காகவும், அந்த சுயநல தேவைக்காகவும் தான் அந்த கூட்டத்தை அவர் ஒழுங்கு செய்தாரே ஒழிய, கருணாநிதி அழைத்த அந்த கூட்டத்திலே உண்மையிலே அவருடைய நோக்கம் ஒற்றுமைப்படுத்துதல் இல்லை என்றதை தெளிவாக புரிய வைத்தார் அன்ரன் பாலசிங்கம் அவர்கள். இந்த விஷயத்தை கேட்ட உடனே எம்ஜிஆர் வியந்து போய் சிரித்து விட்டார். நீங்கள் தமிழகத்தினுடைய அரசியல் தன்மையை சரியாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி நேரடியாகவே சொன்னார். ஈழ விடுதலைக்கான போராட்டத்தில் நீங்கள் ஏன் 5 குழுக்களாக பிரிந்து போரிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஒரு வலுவான அமைப்பாக போரிட்டா இந்த ஈழ விடுதலை என்றது இலகுவாகி போகும் இல்லையா? மக்கள் எல்லோரும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். உங்களுடைய ஒற்றுமையை மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். சர்வதேச அமைப்புகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. ஏன் அந்த விஷயத்தை உங்களால செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் சொல்லி எம்ஜிஆர் ஒரு வினாவை தொடுக்கிறார் பாலசிங்கம் அவர்களுக்கு. நாங்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் கிடையாது. தமிழ் விடுதலை போராட்டம் என்பது ஒரு இலட்சிய பாதையோடு பயணிப்பது. அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு தெளிவான சிந்தனை இருக்கிறது. ஒற்றுமை என்ற விஷயம் அடையப்பட வேண்டுமாக இருந்தால் தெளிவான ஒரு திடமான இலக்கு இருந்தால் மட்டும்தான் எல்லோரும் ஒற்றுமையாக பணியாற்றுவதற்கு வாய்ப்பாக இருக்கு. எங்களுடைய அமைப்புக்குள் இருக்கிறது மாதிரியான இந்த உயர்ந்த பண்புகள், இப்படியான உயர்ந்த இலட்சிய பாதைகள் மற்ற இயக்கங்கள்ட்ட இல்ல. விடுதலை புலிகளுக்கும் ஏனைய இயக்கங்களுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகளும் இருக்கிறது. நடத்தையிலும் வேறுபாடுகள் உண்டு. விடுதலை புலிகள் அமைப்பு தனித்துவமான மனித பண்புகளை கொண்டவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், இப்படியான மனித பண்பினுடைய உயர்வான பண்புகளை இந்த அமைப்பு கடைபிடித்து வருகிறது. தாயக விடுதலை, மக்களினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிரை கூட அவர்கள் தியாகம் செய்ய முன்வந்தவர்கள். இது போன்ற பழக்க வழக்கங்கள், இது போன்ற பண்புகள், இது போன்ற இலட்சிய பயணம் வேறு இயக்கங்களுக்குள்ளே கிடையாது. இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் அமைதியாக செவிமடுத்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர், உங்களுக்கும் புல்லட்டினுடைய தலைவர் உமா மகேஸ்வரனுக்கும் இடையில என்ன பிரச்சனை? உண்மையில உமா மகேஸ்வரன் அவர்கள் எங்களுடைய இயக்கத்தோடு இணைந்துதான் ஆரம்ப காலத்திலே பயணித்தவர்.
எங்களுடைய இயக்கம் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்ட ஒரு இயக்கம். ஒழுக்கங்களை வலியுறுத்தி அதை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரையும் வலியுறுத்துகிற ஒரு இயக்கம். அப்படி இருக்கும்போது இயக்கத்தினுடைய கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் எல்லாவற்றையும் மீறி ஒரு பெண்ணுடன் ஒரு தவறான உறவை அவர் பேணி இருந்தார். இது தலைமைப்பீடத்துக்கு தெரிய வரத்தான் அவரை இயக்கத்திலிருந்து வெளியேற்றினார்கள். அவர் இயக்கத்திலிருந்து வெளியேறி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக தான் ஒரு அமைப்பை உருவாக்கி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருகிற ஒரு வேலை திட்டத்தில் அவர் இறங்கி இருக்கிறார். அதே வேளையில் அவர் ஒரு கொடிய மனிதரும் கூட, நிறைய சித்திரவதைகளை செய்திருக்கிறார் இளைஞர்களுக்கு என்று சொல்லி பல கருத்துக்களும் இருக்கிறது என்று சொல்லி தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறார் இந்த பிரச்சனைக்கு. இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் செவிமடுத்த எம்ஜிஆர் சொன்ன பதில் உங்கள் எல்லோருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், எம்ஜிஆர் மீதான மதிப்பினை உருவாக்கும். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்படியான குணங்கள் நிறைந்தவரா உமா மகேஸ்வரன், அவரை சந்திக்கிறதுக்கு ஆசைப்பட்டு நான் நாளைக்கு ஒரு திகதியை உருவாக்கி விட்டேனே, அதற்கான அழைப்பையும் விடுத்து விட்டேனே, இப்படி ஆனாக்களோட தொடர்பு வச்சுக் கொள்ளக்கூடாது, இவர்களை நான் சந்திக்கவே விரும்பவில்லை, உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி முடிவெடுக்கிறார் எம்ஜிஆர். புலிகள் ஒரு கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்று சொல்லி கேட்க அதை ஆணித்தனமாக மறுக்கிறார் அன்ரன் பாலசிங்கம் அவர்கள். நாங்கள் மக்களினுடைய விடுதலைக்காக, தாயக விடுதலைக்காக, மண் மீட்புக்காக ஆயுதம் ஏந்தி போராடுகிற ஒழுக்கமான விடுதலை இயக்கம். அப்படியான ஒரு போராட்ட பின்னணியை கொண்டவர்களை தீவிரவாதிகள் என்றோ அல்லது பயங்கரவாதிகள் என்றோ குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்காது. இதனை சரியாக சொல்வதாக இருந்தால் இது ஒரு விடுதலை வேட்கை கொண்ட அமைப்பு என்றுதான் சரியாக சொல்ல வேண்டும். இதுதான் சரியான பதமும் கூட. உண்மையை சொல்ல போனால் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில ஒற்றுமை இருக்கிறது. நீங்கள் சினிமாவிலே ஏழைகளின் தோழனாக, நண்பனாக, கடவுளாக நடித்திருக்கிறீர்கள். அதனூடாக நல்ல பல கருத்துக்களை சமூகத்தில் கொண்டு போயிருக்கிறீர்கள். ஒரு சமூகத்திலே ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறீர்கள். சமூகத்தினுடைய மாற்றத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக நீங்கள் சினிமாவில் இருந்திருக்கிறீர்கள். இப்ப முதல்வராகி ஏழைகளின் கண்ணீரை துடைப்பது மட்டுமல்லாமல் ஊர் உலகத்தினுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு நபராக மாறி இருக்கிறீர்கள். நீங்கள் செய்திருப்பதும் ஒரு புரட்சி, நாங்கள் செய்வதும் ஒரு புரட்சி. ஆகவே உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில நிறைய ஒற்றுமை இருக்கிறது என்று சொல்லி அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் திரையில் செய்த புரட்சியினை நாங்கள் நிஜத்தில் தரையில் செய்கிறோம் என்று சொன்னதும் முகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி, அப்படி ஒரு சிரிப்பு. அடுத்து ஈழத்துல மக்கள் அனுபவித்து வருகிற துன்பங்கள், மக்களுக்கு எதிரான வன்முறைகள், மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகிற துன்பியல் சம்பவங்களை பற்றி எம்ஜிஆர் கேட்கிறார். உண்மையிலே அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் அவரை சந்திக்க போகும்போது இதோடு சம்பந்தப்பட்ட நிறைய புகைப்படங்களை எடுத்துக்கொண்டுதான் போகிறார். இங்கே நடக்கின்ற பல விஷயங்களை புகைப்படங்களை காட்டி எம்ஜிஆர் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிற போது, மக்கள் படுகிற துன்பங்களை அவலங்களை குறிப்பிடுகிற போது எம்ஜிஆர் அவர்கள் உண்மையிலே மிகவும் ஒரு வேதனைப்படுகிற மனநிலைக்கு வந்துவிட்டார். இது எல்லாத்தையும் கண்கொண்டு பார்க்க முடியலையே, மனம் கலங்கி போகிறது என்று சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் அந்த படங்களை பார்த்து வேதனைப்படுகிறார். இப்படியெல்லாம் கொடூரங்கள் ஈழத்தில் நடந்திருக்கிறதா? இப்படியான கொடூரங்களை எல்லாம் தமிழ் மக்கள் அனுபவித்திருக்கிறார்களா என்று சொல்லி எம்ஜிஆரே திருப்பி கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த காட்சிகளும் இவர் சொன்ன சம்பவங்களும் அந்த காலத்தில் நடந்தேறி இருக்கின்றன. இது போன்ற சம்பவங்களை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும், எங்களுடைய தாயக மக்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றதற்காகத்தான் நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருக்கிறோம். இது போன்ற வன்முறைகள், இது போன்ற கொடுமைகள் எல்லாவற்றையும் இந்திய அரசு பார்த்து கொண்டாயிருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்துறதுக்கு இந்திய அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லையா? உங்களுக்கு பண உதவி, ஆயுத உதவி, பயிற்சி எல்லாம் தந்தார்கள் என்று சொன்னார்களே என்று எம்ஜிஆர் அடுத்த ஒரு வினாவை தொடுக்க இதற்கு தெளிவான விளக்கத்தை அன்ரன் பாலசிங்கம் அவர்கள் கொடுக்கிறார். ஜானை பசிக்கு சோழ பொறி மாதிரி தான் இந்திய அரசினுடைய உதவி இருக்கிறது. பயிற்சிக்கு கூட நாங்கள் தெரிவு செய்யப்படவில்லை. கடைசியில இந்திரா காந்தி அவர்களுடைய தலையீட்டின் அடிப்படையில தான் எங்களை பயிற்சியிலே இணைத்துக் கொண்டார்கள். வெறும் 200 போராளிகளுக்கு மட்டும்தான் பயிற்சி கொடுக்கப்பட்டது. ஆயுதங்கள் எல்லாம் பழைய துருப்பிடித்த ஆயுதங்கள், அது பாவனைக்கு உதவாத ஆயுதங்கள். புலிகளுக்கு ஒரு நேர்மை தன்மையோடு இந்தியா உதவவில்லை. அது தன்னுடைய பூகோள நலன்களை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த உதவிகளை செய்கிறது. எம்மை விட மற்ற போராளி இயக்கங்களுக்கு இந்திய அரசு அதிகமான உதவியை கொடுக்கிறது, அதிகமான கவனிப்பை செலுத்துகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் இந்திய அரசினுடைய ரகசிய திட்டங்களுக்கு வளைந்து நெளிந்து கொடுக்கிற ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் மற்ற போராளி இயக்கங்கள் இந்திய அரசினுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற வகையிலும் வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறதால இந்திய அரசு எங்களை விடுத்து மற்ற போராளி இயக்கங்களுக்கு அதிகமான உதவிகளை கொடுக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அன்ரன் பாலசிங்கம் அவர்கள். இதுதான் தமிழீழ விடுதலை புலிகள் பலவீனப்படுத்தப்பட்டு ஏனைய போராளி இயக்கங்கள் வலிமை பெற்றிருக்கிறதுக்கு காரணம். இப்படியான சம்பாசனைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிற போது எல்லாவற்றையும் அமைதியாக தெளிவாக எந்த விதமான சலனம் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் கேட்டு செவிமடுத்ததன் பிறகு ஒரு முடிவுக்கு வருகிறார். உண்மையிலே அவர் கேட்ட கேள்வி தமிழீழ விடுதலை போராட்டத்தில் மிக பெரிய ஒரு திருப்பு முனையை உருவாக்கியது. தமிழீழ விடுதலை புலிகளை பலம் பொருந்தியவர்களாக மாற்றியது. போராட்ட வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. புலிகளே வியந்து பார்க்கக்கூடிய வகையில், ஆச்சரியப்பட்டு போகும் வகையில் எம்ஜிஆரினுடைய திருப்பு முனை நிறைந்த ஒரு முடிவாக இந்த முடிவு அமைந்தது. அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், என்னட்ட இருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை எம்ஜிஆர் அவர்கள் அன்ரன் பாலசிங்கம் அண்ட் குழுவினரிடம் கேட்கிறார்.
இந்த கேள்விக்கான விடை, இதுக்கு பிறகு நடந்த முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு வீடியோ பதிவு நான் போஸ்ட் பண்ண போறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த சம்பாசனை, இந்த கருத்தாடல்களிலே சொல்லப்பட்ட பரிமாறப்பட்ட விடயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு வீடியோல மிக விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.